IPS Varunkumar அவர்களிடம் seeman குறித்து கேட்டபோது மைக் புலிகேசிக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. seeman அவர்களும் அதற்கு இவர் என்ன மாவட்ட செயலாளரா, ஐபிஎஸ் தானே அப்படின்ற மாதிரி.
இவர் மூர்க்கமாக நாம் தமிழர் கட்சியை ஒழிக்க வேண்டும், அண்ணன் seeman அவர்களை களங்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரு அஜெண்டாவும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க என்ன படிச்சுட்டு வந்திருக்கீங்க? ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க? இந்த போஸ்டிங் எதுக்கு? சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு, சரியாக இந்த மக்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கு தான் நீங்க வந்திருக்கீங்க. அந்த வேலையை நீங்க சரியா செய்தீர்களா? பாஜக திமுகவின் பின்னாடி நின்று கொண்டு இதை இயக்கி கொண்டிருக்கு. இதுவரை நீங்க அதிமுக இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு பிஜேபி இங்க வந்து வளர்ச்சி பெறவும் இல்லை, வளரவும் இல்லை. இன்னைக்கு எதிர்ப்பது போல இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லிட்டாரு, இன்னைக்கு உதயநிதி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்துல போயிட்டு நீ வரியா, நீ ஒத்துக்கு வரியா, நீ இன்னொரு தடவை கூட்டி பாருங்க.
உதயநிதி அவர்கள் சொல்லிட்டார்.
அவர் அதுக்கு திருப்பி பதிலுக்கு பதில் அண்ணா சாலைக்கு வரியா, அண்ணா இதுக்கு வரியாங்கிறார். ஹிந்தி என்பதை திணிக்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி செல்வாங்களே, அதை மாற்றுவதற்கு தான் முயற்சி செல்வாங்களே, கட்டாயப்படுத்த. நான் என்ன சொல்றேன், கட்டாயம் இல்லைல்ல. அப்ப ஏன் இவ்வளவு நீங்கள் வந்து பதட்டப்படுறீங்க, இவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி நீங்க கொண்டு வர்றீங்க? அம்மா ஜெயலலிதா அவர்கள் கூட அழைத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியை. நாங்கள் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்றதுக்கே இன்னைக்கு கூசுதே அவருக்கு. எங்கள் கட்சியில் இருந்த உறுப்பினர்களும் சொல்லி கூட சேர்க்கிறாரு, உட்கார்ந்து அவர்களோட கை கொடுத்து அவர்களை அரவணைச்சு வாங்கன்னு சொல்றாரு. ஆனா பேர் சொல்ல மாட்டாரு.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து திரு சசிகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐபிஎஸ் வருண்குமார் அவர்களிடம் seeman குறித்து கேட்டபோது மைக் புலிகேசிக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். seeman அவர்களும் அதற்கு இவர் என்ன மாவட்ட செயலாளரா, ஐபிஎஸ் தானே அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த சண்டை ஏன் இப்படி தொடர்ச்சியாவே நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அண்ணன் தப்பா சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர் மாவட்ட செயலாளர்லேருந்து மண்டல செயலாளராக மாட்டிட்டாங்க. இப்போ திருச்சி மாவட்ட செயலாளராக இருந்தார் திமுகவின், இப்போ வந்து மண்டலத்துக்கு அவருக்கு மாட்டிருக்காங்க. அதனால வந்து இனிமேல் அவர் மண்டல செயலாளராக மாட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதவி உயர்வு இதெல்லாம் வந்து திமுக கொடுக்கறதுக்கான காரணம், இவர் மூர்க்கமாக நாம் தமிழர் கட்சியை ஒழிக்க வேண்டும், அண்ணன் seeman அவர்களை களங்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரு அஜெண்டாவும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மட்டுமே அவர் சிறப்பாக செய்கிறதுனால தான் இந்த பதவி உயர்வு அவருக்கும் அவர் மனைவிக்கும் கொடுத்துருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த ஒரு அரசு பணியில இருக்கக்கூடிய ஆளுக்கு இப்படி ஒரு அஜெண்டா இருக்கு அப்படின்னு நீங்க பொத்தாம் பொதுவா எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, வெளிப்படையாகவே அது தெரியுது. இல்லை, வெளிப்படையாக நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களையும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களையும் அவர் கைது செய்த நாள் முதற்கொண்டு அவர் வன்மமாக அவர்களை பற்றி பொதுவெளியில் பேசுவதாக இருக்கட்டும், இல்லை சமூக ஊடகங்களில் அதை பற்றியான காணொலிகள் போடுவதாக இருக்கட்டும், அதை பற்றி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டு அதை பற்றி விமர்சனம் செய்வதாக இருக்கட்டும், பார்க்கிங் டாக்ஸ் டேன்னு சொல்றதா இருக்கட்டும், இதிலிருந்து தொடங்கப்பட்டது. அதெல்லாம் ஒரு கருத்தை வைக்கிறீங்க, ஒரு கருத்தை எதிர்கொள்ள முடியல, அதற்கு ஒரு பின்னோட்டம் விடுறாங்க, அவங்க வந்து கமெண்ட்ஸ்ல கொடுக்குறாங்க அப்படின்னா இதை யார் எதற்காக செய்யறாங்க, ஒரு சோசியல் மீடியா எதற்காக இந்த உலகத்துல யாரெல்லாம் பயன்படுத்துறாங்க, என்ன பயன்பாடு இருக்குன்னு தெரியாத ஒரு அடிப்படை தெரியாத ஒருத்தர் எப்படி காவல்துறை அதிகாரியா இருக்காருன்னு எனக்கு புரியல. இத்தனை லட்சம் இத்தனை கோடி மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல எங்கிருந்து வேணாலும் யார் வேணாலும் பேசலாம், என் பேர்லே பேசலாம், என்னுடைய ஐடியை ஹேக் பண்ணி அவங்க எனக்காக நான் பேசுவது போல பேசலாம். இந்த மாதிரி சைபர் கிரைம்ஸ் எவ்வளோ நடக்குது உலகத்துல, எல்லா இடத்துலையும் நடக்குது. அவர்கள் என்னை கொச்சைப்படுத்த வேண்டும், என்னை பத்தி தவறு. அப்ப இதெல்லாம் தெரிந்த ஒருத்தர் வன்மத்தின் எல்லா கட்சிகளுக்கும் நடக்குது, கட்சிகளை தாண்டி எல்லா மக்களுக்கும் நடக்குது. ஒரு சாதாரண ஒரு பெண்ணா இருக்கட்டும், சாதாரண ஒரு ஆணா இருக்கட்டும், அவர்களுக்கும் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த உலகத்துல அவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். சோசியல் மீடியா மேல பல பேர் தன் வாழ்க்கை இழந்ததெல்லாம் இருக்கு. இதற்கெல்லாம் என்ன தீர்வு இந்த காவல்துறை கண்டதுன்னு இருக்குல்ல. இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக நீங்க தீர்வு காணக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு நீங்கள் ஒரு சார்பாக நீங்க நாம் தமிழர் கட்சியை மட்டுமே குற்றம் சாட்டி கொண்டே இந்த 2 ஆண்டு காலமாக நீங்கள் செய்து கொண்டிருக்கீங்கன்னா அப்ப அதோட நோக்கம் என்ன?
இல்ல, இப்ப சமீபத்துல கூட அவங்களோட மனைவிக்கு வேறு ஊருக்கு மாற்றம் இருந்து கிடைச்சது.
அது அது அதோட
அத வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு.
இல்ல, அவருக்கு அதுதான், அவருக்கு ஒரு மனநிலை பிரச்சனை இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏதோ அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, சைக்கலாஜிக்கலா ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன சோசியல் மீடியால யார் பேசினாலும் அவருக்கு அது தெரியாது. அவர் டிபியில நான் இன்னைக்கு வந்து ஒருத்தர் புகைப்படத்தை மாத்திக்கலாம், கட்சியோட புகைப்படத்தை வைக்கலாம், எந்த கட்சியை வேணாலும் நாம் குற்றம் சாட்டலாம், நான் இந்த கட்சிக்கு ஆதரவானாலே பேசலாம். பேச முடியுமா முடியாதா? நான் என் கட்சியை சார்ந்தவன் இருக்கணும்னு தேவை கிடையாது, ஆனால் நான் கட்சியை சார்ந்த மாதிரியே பேசலாம். இந்த ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாது. நான் உறுப்பினர் அட்டை கூட வாங்கலாம். இன்னைக்கு நான் திமுகவை நான் பேச வேண்டும் அப்படின்னாலோ இல்லை அதிமுகவை குறை சொல்ல வேண்டும் அப்படின்னா நான் நேரடியாக போய் ஒரு உறுப்பினராக இணைந்து கொள்ளலாம். இணைந்து கொள்ளிட்டு அவங்களை அனுப்பக்கூடிய அந்த உறுப்பினர் அட்டை வைத்துக் கொண்டு இவர் தான் பாருங்க இந்த கட்சியை சேர்ந்தவர் பேசுறார் அப்படின்னு எப்படி வேணாலும் பழி செல்லலாம்.
ஃபேக் அக்கௌண்ட் மாதிரி கிரியேட் பண்ணி தான் இப்ப இவங்க
ஃபேக் அக்கௌண்ட் கூட கிடையாது. நீங்க நேரடியாகவே நீங்க வந்து எனக்கு இந்த கட்சியில் விருப்பம் இருக்குன்னு ஒரு இடத்துல ஒரு உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுறாங்க அப்படின்னா அங்க போய் இணைஞ்சுக்கலாம். எனக்கு இந்த கட்சி பிடிச்சிருக்கு, கொள்கை பிடிச்சிருக்கு, என்னை சேர்த்துக் கொள்றேன்னா இணைத்துக் கொள்ள போறாங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு அந்த அவர் உறுப்பினர் ஆயிடுறாரு. அதற்கப்புறமாக அவரோட செயல்பாடுகள், அந்த கட்சியில் அவர் என்ன செஞ்சிருக்காரு, தொடர்ச்சியாக வேலைப்பாடுகளை வச்சுதான் நீங்க கட்சியான உறுப்பினரா இல்ல அவர் பொறுப்பாளர் தெரியப்படுத்த வேண்டும். அப்படியும் ஒரு பொறுப்பாளர், ஒரு உறுப்பினர் தவறு செய்தார் இருந்தால் கட்சி நீக்கப்படுது. கட்சி அவரை சேர்த்து கொள்ள போறது கிடையாது. அது தெரியும் பட்சத்தில் நீக்க போறாங்க. இத்தனை லட்சம் மக்கள்ல நீங்கள் எப்படி கண்டறிய முடியும்? ஆக பொது இடத்துல நீங்கள் இவ்வளவுலாம் தெரிந்த ஒருத்தர் பர்டிகுலரா நீங்க குற்றம் சாட்டுறீங்க. நீங்க உங்க மனைவியை வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க, அங்க அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின் பல விஷயங்கள் இருக்கு. ஜவஹர் அலி என்பவர் புதுக்கோட்டையில படுகொலை செய்யப்பட்டார், வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவர் பல முறை போய் அவர்களை பார்த்து அவர்களை வந்து கோரிக்கை வச்சிருக்கார், எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்கார். இத்தனையும் செய்துமே அவர் வந்து அந்த நடவடிக்கை எடுக்காதனாலதான் அவர் கொல்லப்படுறார். அதன் காரணமாக தான் அவருக்கு பணியிட மாற்றமே அவங்களுக்கு நடக்குது. அப்ப இவ்வளவு பெரிய சிக்கல்கள் இங்க இருக்குல்ல. இந்த தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? நீங்க என்ன படிச்சுட்டு வந்திருக்கீங்க? IPS படிச்சுட்டு வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க? இந்த போஸ்டிங் எதுக்கு? சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு, சரியாக இந்த மக்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கு தான் நீங்க வந்திருக்கீங்க. அந்த வேலையை நீங்கள் சரியா செய்தீர்களா? உங்கள் மீது கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் செய்தது. திருச்சி, புதுக்கோட்டை, திண்டுக்கல் இது எல்லா இடத்துலையும் மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை மிக அதிகமா இருக்கு. நேற்று வந்து ஹைகோர்ட்ல ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க, 3000 கோடி வந்து அபராதமே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு கனிம வளத்தை நீங்க கொள்ளையடித்து மற்ற நாடுகளுக்கும் ஒரு தனியார் முதலாளி வந்து கொள்ளை லாபம் அடிக்கிறதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்கிறது? இந்த அரசாங்கத்தில் நீங்களும் ஒரு பங்கு அளிக்கிறீர்கள். நீங்கள் அதற்காக என்ன செய்தீர்கள்? எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை, ஆதிக்க இது நடக்குதா இல்லையா? பெண்கள் வந்து பாலியல் வன்புறுத்தல் நடக்குதா இல்லையா? பெண்கள் கொலை செய்யப்படுறார்களா இல்லையா? இதெல்லாம் தானே உங்களோட முக்கிய. இதெல்லாம்
இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ முறைகேடாக நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது ஆனால் வந்து
மிக மோசமாக மக்களின் இதை கவனமே செலுத்தலையே. இவரோட நோக்கம் எல்லாம் நாம் தமிழர் கட்சி மேலதானே இருக்கு. நாம் தமிழர் கட்சி அப்படி என்ன இந்த மக்களுக்கு எதிராக, மக்களை பிளவுபடுத்துவதாக, மக்களை துன்புறுத்துவதாக, மக்களுக்கு ஒவ்வாத ஒன்றை இந்த கட்சி இத்தனை ஆண்டுகள் செய்திருக்கு, மக்களிடம் பிளவுபட்டு நிக்கிறாங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு குற்றம் சாட்ட முடியுமா? எல்லா போராட்டத்திலும் எல்லா ஆர்ப்பாட்டத்திலும் அத்தனை மக்களுக்கான ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் அவருக்கான உரிமையை காக்கக்கூடிய எல்லாத்துலயும் முதன்மையா நாம் தமிழர் கட்சி இருக்கு. அப்ப இவ்வளவு பாடுபடக்கூடிய, இவ்வளவு செய்து 36 லட்சம் வாக்களை வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை நீங்கள் இவ்வளவு அவமானப்படுத்தும் விதமாக இந்த கட்சியை தடை செய்ய வேண்டும் பேசினா அதில் உள்ள ஒரு சாதாரண தண்டனுக்கும் ஒரு தார்மீக கோபம் வரதானே செய்யும். அதற்கு ஏன் நீங்க துணை போறீங்க? எல்லா காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, உங்களை விட உயர் காவல்துறை அதிகாரி இருக்காங்க, இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய முதல்வர் இருக்காரு, அவர் பேசட்டுமே, அவரிடம் கொண்டு போங்க, உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க அவர்கிட்ட கொண்டு போங்க. இப்போ ஒரு கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குங்க, நாங்கள் யார்கிட்ட போய் சொல்லுவோம்? தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அவர்கள்ட்ட சொல்லுவோம். அது மாதிரி நீங்க கொண்டு போய் அங்க வைங்க. நீங்க யார் சோசியல் மீடியாவை உபயோகப்படுத்துறதுக்கு? நீங்க ஏன் சோசியல் மீடியால வந்து ஒரு சினிமா நடிகர் மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு நீங்க கமெண்ட் போடுறதோ, நீங்கள் அதை பத்தி ஆசுவாசப்படுத்தி மகிழ்ச்சி அடைகிறதும், தன்னை வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி நீங்க காட்டிக்கிறதும், அப்படி இருக்கும்போது அதை பற்றியான விமர்சனங்கள் எதிர் விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதை தாங்கிக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
ஒருவேளை தமிழகத்துல நீங்க சொல்வது போல ஒரு நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. முக்கியமா இப்ப இந்த மும்மொழி கொள்கை திணிக்க பாக்குறாங்க, ஹிந்தி திணிக்க பாக்குறாங்கன்ற பெரிய விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது seeman அவர்களுடைய கவனத்திற்கு இந்த செய்தியாளர்கள் எல்லாம் வேண்டுமென்றே இந்த வருண்குமார் விஷயத்தை எடுத்துட்டு போய் அதை ஒரு சர்ச்சையாக்க முயற்சி பண்றாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல, அதை மடைமாற்றம் செய்யறாங்க. அதை மடைமாற்றம் செய்யறாங்க. எப்படி அண்ணன் அவர்கள் வந்து பெரியாரை பற்றி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க, பெரியாரை பற்றியான ஒரு பார்வையில் மாற்றத்தை சொல்றாங்க, பெரியார் என்ன சொன்னார் அப்படிங்கிற பத்தி தான் பேசியிருக்காங்க. பெரியார் இதெல்லாம் சொன்னது தவறு அப்படிங்கிறத எடுத்து சொல்றாங்க. அதில் சரியான நியாயம் இருந்தா நீங்க அதை பத்தி விவாதம் செய்யணும். அதை எல்லாத்தையும் மடைமாற்றி விட்டு பெரியாரை அண்ணன் அவர்கள் கொச்சைப்படுத்தி விட்டார், பெரியாரை திட்டி விட்டார், பெரியாரை அவமானப்படுத்தி விட்டார்னு பேசுறாங்க. இதே பெரியாரை இவர்கள் மிக மோசமாக பேசிய வரலாறுலாம் உண்டு. ஆனால் எதற்காக அந்த மடைமாற்றம், நீங்க கேட்ட கேள்விக்காக எதற்காக அந்த மடைமாற்றம் பண்ணார் அப்படின்னா, அன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து எல்லா எதிர்கட்சியிலும் சரி மக்களும் சரி மிக மோசமான நிலை, திமுக வந்து இப்படி நடக்குது, திமுகவின் கை அங்க ஓங்கி இருக்கு, அந்த திமுக அமைச்சருக்கும் அதில் பங்கு இருக்குங்கிற மாதிரி யார் அந்த சாருன்னு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் மக்களிடையே ஒரு எழுச்சி பெறும்போது அதை மடைமாற்றுவதற்காக இந்த அரசு ஊடகத்தையும் தன் கையில் வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக பெரியார் பத்தி பேசிட்டார் அப்படின்னு மாட்டினாங்க. அதோட அடுத்த பரிணாமம் தான் இப்ப இங்க வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு திருப்பி மக்கள்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது, இந்த ஆட்சியின் அவலங்களை சொல்ல ஆரம்பிக்கும் போது இவர்களுக்கு அச்சம் வருது. ஸோ இவர் வந்து நேரடியாக இந்த ஆட்சியை பத்தி கேள்வி கேட்கிறாரு, நம்மளோட இயலாமை, நம்மளோட மக்களுக்கு என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தோம்லோ அதெல்லாம் இன்னும் தொடர்ச்சியாக நம்ம செய்யாதது வந்து மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு அண்ணன் seeman அவர்கள். தொடர்ச்சியாக மக்களை தினசரி சந்திக்கிறார், தினசரி ஊடகத்தை சந்திக்கிறார், மக்களிடம் போய் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி தனக்கான ஆதரவை திரட்டி கொண்டார் என்ற அச்சத்தினால இந்த மாதிரி அடுத்து இப்ப ஒரு சீப் பாலிடிக்ஸ் மாதிரி வருண்குமாரை வைத்து இதை பேச கொண்டு வர்றார். இது என்றைக்குமே எடுபட போறதில்லை. இப்ப நீங்க மும்மொழி கொள்கைன்னு பேசுனீங்க இல்லையா, மும்மொழி கொள்கைக்கு இவர்கள் வரிந்து கொட்டு கொண்டு இன்னைக்கு வந்து எதிர்த்து நிக்கிறாங்க. இந்த பாஜக அரசு கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக இவர்கள் என்றைக்குமே எதிர்த்து நின்னது கிடையாது. அது நீட்டா இருக்கட்டும், அது என்ஐஏ இருக்கட்டும், சிஏஏ இருக்கட்டும், எல்லோருக்கும் மறைமுகமா இவங்க போய் ஆதரவு கொடுப்பாங்க. என்னைக்கெல்லாம் இந்த தமிழ்நாடு எழுச்சி பெற்று ஒரு இப்ப மும்மொழி கொள்கைக்கு எதிர்த்து போராடும் இதாக ஒரு மிகப்பெரிய எழுச்சி உண்டாகுது அப்படின்னா இந்த எழுச்சியை தன்வசமாக்க பார்ப்பாங்க. அவங்க முன்னாடி போய் நிற்பாங்க. நின்றுட்டு என்ன பண்ணுவாங்க, அதை நிறுத்து போட செய்வாங்க.
அது இது இது இதை தொடர்ச்சியாக ஒரு யுக்தியாக செய்வாங்க. இல்லைன்னா அதுக்கு பிராண்ட் குத்தி நான் தான் இருக்குவாங்க, இல்லைன்னா அதை நீர்த்து போய் சொல்லிட்டு நானும் போராடினேன், நானும் முன்னாடி நின்னேன். இப்படிதான் வந்து தொடர்ச்சியாக தமிழ் மொழியை மிக மோசமான நிலைக்கு பின்னோக்கி கொண்டு போய் சென்றது என்னன்னா இது திராவிட திமுக தான் நான் சொல்லுவேன். உறுதியாக குற்றச்சாட்டு வைக்க முடியும்.
திமுகவினர் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க மும்மொழி கொள்கை இதுக்கு போய் எதிர்த்து. அந்த மாதிரி இப்ப நாம் தமிழர் ஏதாவது பண்ணலாமே?
இல்ல அதெல்லாம் வெறும் நாடகங்கிறேன். நாங்க திருப்பி அதான் சொல்றோம், இதெல்லாம் ஒரு நாடகம் தான். நீங்க நாளைக்கே நீங்க வந்து ராஜ்நாத் சிங்கை கூப்பிடுவாங்க, நாளைக்கே நரேந்திர மோடியோட ஒண்ணு கைகூட்டி நிற்பாங்க, நாளைக்கு அவர்கள் கொண்டு வர்ற எல்லாத்துலயும் வந்து பின்னோக்கி நீங்க கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோங்கிறீங்க, தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோங்கிறீங்க, அதில் உள்ள வீடுதோறி கல்வி, இல்லந்தோறும் கல்வியை எதுக்கு கொண்டு வந்தீங்க? எதுக்கு நீங்க நடைமுறைப்படுத்த பாத்தீங்க? எதுக்கு நீங்க வந்து ஒத்துக்கிட்டீங்க? அப்ப இதில் இவ்வளவு முரண்கள் இருக்குல்ல, இந்த தேசிய கல்விக் கொள்கையில இவ்வளவு முரண்கள் இருக்குல்ல, அப்ப ஏன் நீங்க வந்து ஆதரிக்கிறீங்க? முற்றிலுமாக ஏன் எதிர்க்காம இருக்கிறீங்க? நீங்க 40 எம்பிக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்களா? இதற்காக எத்தனை முறை நீங்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் அந்த டெல்லியில் நீங்க நடத்திருப்பீங்க இந்த பாஜகவுக்கு எதிராக?
இல்ல தொடர்ச்சியாக கடிதம் எழுதிட்டு தான் இருந்தாங்க, எங்களுக்கான நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக முதல்வர் தரப்புல இருந்து கடிதம் போயிட்டு தான் இருந்திருந்தது.
இன்னைக்கு வெளிப்படையாக அவங்களுக்கு 2 பேருக்கு
இல்ல அவங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க வந்து இந்த மாதிரி NEPல நாங்க சைன் பண்ணலங்கிறதுக்காக தான் நமக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தொடர்ச்சியா திமுக தரப்புல சொல்லிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் நாங்கள் உறுதியாக நாங்க என்ன சொல்றோம், இல்ல
இப்ப மத்திய அமைச்சரே சொல்றாரு நேரடியா ஒரு மிரட்டும் துணியில தானே அவர் சொல்லியிருந்தாரு.
இல்ல அதெல்லாம் நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம். அதற்காக நாங்கள் கூறுகிறோம், நாங்களும் அவர்களோடு நிற்கிறோம். அதுல மாற்று கருத்துல பாஜக செய்வது மிக மோசடியான விஷயங்கள். அது என்னைக்குமே வந்து இந்திய இந்த மண்ணுக்குள் திணிக்க விட மாட்டோம். அதுல நாம் தமிழர் கட்சி முதன்மையாக நின்று போராடும், அது மாற்று கருத்து இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட கல்விக் கொள்கையே வேற, சரிங்களா? நாங்கள் வந்து எங்களோட தமிழை ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், பாட திட்டத்தை பயிற்று மொழியாக இருக்க வேண்டும். அதுல வந்து எங்களுக்கு உறுதியா இருக்கும். நாங்கள் வந்து தொடக்க கல்வி முறை, ஆராய்ச்சி கல்வி வரை நாங்கள் தமிழிலே படிக்கணுங்கிற நாங்கள் சட்டம் இயற்றோம், நாங்கள் சொல்றோம். எங்களோட கொள்கையே வேற. நாங்கள் வந்து அரும்பு முட்டு மலர் என்று எங்களோட கல்விக் கொள்கையை நீங்க வரையறையை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்சி வரையறை. அப்ப இதெல்லாம் நாங்கள் வந்து எதற்காக நாங்கள் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, திமுக என்றைக்குமே இதை நீர்த்து போகதான் செஞ்சிருக்கு.
இல்ல ஒரு போராட்டத்திற்கான சூழல் இங்க ஏற்பட்டு இருக்கும் பொழுது அதை யாரு முன்னெடுக்கிறாங்களோ ஆட்டோமேட்டிக்கா மக்கள் அங்க அதுதானே அங்க பக்கம் தானே போவாங்க.
இதுதான் வரலாறா இருக்கு.
இப்ப திமுக அவங்க அதை கையில எடுத்திருக்காங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது அவங்க பக்கம் தானே மக்கள் போவாங்க.
இல்ல, நாங்கள் என்ன சொல்றோம், நாங்கள் வரவேற்கிறோம் நீங்கள் இந்த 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 ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதற்கு எதிராக நிற்கிறோம். ஆனால் உறுதியான நிலைப்பாட்டில் நீங்கள் நிற்பீர்களா என்ற சந்தேகம் ஐயப்பாடு எங்களுக்கு வருதுன்னு தான் நான் சொல்றோம். இது தொடர்ச்சியாக இந்த கடந்த கால வரலாறுல நீங்க NIA இருக்கட்டும், CAA இருக்கட்டும், இதற்காக மிக மூர்க்கமாக மக்கள் எல்லாம் சேர்ந்து போராடும் போது ஆம் நாங்களும் போராடுறோம்னு போயிட்டு பின்னாடி வழியா போய் நீங்க ஆதரித்து வாக்களிச்சிருக்கீங்க.
சிஏ திட்டங்களா நீங்க வாக்களிச்சிருக்கீங்க. அங்க வந்து ஒரு சட்டம் இயற்றும் போது நீங்க பின்னாடி இருந்து ஆதரவு வச்சிருக்கீங்க, இல்லாட்டி அது நிறைவேற்றுறதுக்காக நீங்க வெளிநடப்பு செஞ்சிருக்கீங்க. ஏதோ ஒரு வகையில நீங்கள் அந்த அரசுக்கு ஆதரவா இருந்திருக்கீங்கிறத எங்களை குற்றச்சாட்டு. அதை நாங்கள் நிரூபணம் செஞ்சிருக்கோம்ல, அதை இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியுமா? அப்ப இதே போல நீங்கள் இதிலும் செஞ்சு விடுவீர்கள் என்ற ஐயப்பாடு. இன்னைக்கு நீங்க வந்து என்ன சொல்றீங்க? நிதி, எங்களுக்கு நிதி கொடுங்க. நீங்கள் இந்த நிதியை இதை தனியா ஓரமா வச்சிருங்க. இங்கு சரியாக ஒரு பள்ளியை நீங்கள் சரியாக நீங்கள் கட்டமைச்சிருக்கீங்களா? ஒரு பள்ளி சரியாக இருக்கா? ஒரு ஸ்கூல்ல வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கா? நீங்க பாத்திருக்கீங்களா? அந்த அந்த பள்ளிக்கூடத்துல, ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல நீங்க உள்ள போக முடியாது, நீங்க ஒரு கழிவறை உபயோகப்படுத்த முடியாது. அந்த மிக மோசமான நிலைமை வச்சிருக்கீங்க. நீங்க ஒவ்வொரு ஆண்டும் நீங்க வந்து அதுக்கான நிதி ஒதுக்குறீங்களா இல்லையா பட்ஜெட்ல? அப்ப இதெல்லாம் எங்க போகுது? யாரு சாப்பிட்ற? இந்த இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தை வந்து மேல இருந்து வந்து இடிஞ்சு விழுந்துட்டு மயிரிலே தப்பிச்சிருக்காங்க பால்வாடி ஸ்கூல்ல. இப்ப கட்டின ஒரு பள்ளி அது எந்த நிலைமையில நீங்க வச்சிருக்கீங்க? எவ்வளவு ஊழல், எவ்வளவு ஊழல். ஒரு இடத்துல நீங்க சாப்பாடு போறேன்னு சொல்லிங்க, அது ஒரு உப்புமான்னு போடுறீங்க, அது வந்து ஏனோ தோனோன்னு போடுறீங்க. ஒரு உணவை நீங்க சரியா கொடுக்க முடியுதா? அப்ப இதெல்லாம் நீங்க சரி செய்யணும்னா வேணாமா? இதுக்கும் நீங்க எல்லாம் நீங்க நான் என்ன சொல்றேன், இவங்க வந்து 8000 கோடி கேட்பாங்க. எதுக்கு? இந்த இடத்துல 1200 கோடி கொடுங்க, எதுக்கு? இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து பெரிய புயல் வந்துருச்சு, நிவாரணமா கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க? 500 கோடி தான் தருவாங்க, இல்லை 200 கோடி தான் தருவாங்க. இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு ஏன் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இது வந்து தான் ஆதரிக்கும் ஒரு கட்சி எங்க ஆட்சியில இல்லை, இவர்கள் எதிர்க்கிறாங்கிற ஒரு புறம் இருந்தாலும், இவர்கள் சரியாக நிதிநிலை இவர்கள் சரியாக கவனிக்கலன்னு ஒரு பாலம் கட்டிங்க 3 மாதத்துல கரைஞ்சு ஓடிடுச்சுங்க இந்த ஆத்து ஒரு வெள்ளத்துல. அப்ப இவங்க தன்னை என்ன என்ன நிலைமையில இருந்து நீங்க கேட்க முடியுப்பா? அதிமுக இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்காது. ஏன்? ஏன்னா அதுவும் ஊழல் செஞ்சிருக்கு. திமுக எதிர்த்தாங்கன்னா திமுக என்ன சொல்லும்? நீ ஒழுங்கா, நீ இத்தனை ஆண்டு ஆட்சி பண்ணிய, நீ இந்த பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா கட்டியிருக்க கூடாதா அப்படின்னு அவன் கையை நீட்டுவான். நீ தானே கான்ட்ராக்ட் கொடுத்த, உன் ஆள் தானே பண்ணம்மா. இவன் என்ன சொல்லுவான்? இவனை சொல்லுவான், நீ பண்ணியிருக்க வேணாம். இப்படி நடக்கக்கூடிய விஷயத்தினாலதான் இந்த சிக்கல்கள் அதிகமாகிக்கே போகுதே தவிர, இவர்கள் எல்லோருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இவர்கள் என்றைக்குமே மக்களுக்கான தீர்வாக எடுத்து போகவே மாட்டாங்க. ஒரு நாடக கம்பெனி தான் இது. இன்னைக்கு எதிர்ப்பது போல இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு யாரு? உதயநிதி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்துல போயிட்டு நீ வரியா, நீ ஒத்துக்கு வரியா, நீ இன்னொரு தடவை கூட்டி பாருங்க.
உதயநிதி அவர்கள் சொல்லிட்டார்.
அவர் அதுக்கு திருப்பி பதிலுக்கு பதில் அண்ணா சாலைக்கு வரியா, அண்ணா இதுக்கு வரியாங்கிறார். இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு போக்கை இவங்க கடைபிடிக்கிறாங்க? இதே நீங்க அண்ணன் seeman அவர்கள் ஒரு ஆற்றாமையில் ஒரு கோவத்தில் சொல்லிட்டாருன்னா இன்னைக்கு மொத்த பத்திரிகையும் அவர் பின்னாடி சேர்ந்திருக்கும்.
நிச்சயமாக இது வேணா நான் ஏத்துக்குவேன். ஏன்னா நேற்று அண்ணாமலை அவர்கள் வந்து அவன் இவன் அந்த மாதிரி எல்லாம் கூட பேசியிருந்தாங்க. இன்னைக்கு இவரும் பேசியிருந்தாங்க.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எந்த ஊடகமே இதை பத்தி பேச மாட்டாங்க. அநாகரிகமா பேசுறார், ஒரு தலைவர் இப்படி பேசலாமா? இதெல்லாம் இந்த கேள்வியில எங்க போயிட்டாங்க? எல்லாம் வாயில மூடிக்கிட்டு மௌனமா உட்கார்ந்துருக்காங்களா?
சொல்லுங்க? அப்ப இவர்களுக்கு ஒன்று என்றால் இவர்களுக்கு வந்து அதை பத்தி பூதகரமா பேசுவாங்க. இது ஒண்ணுக்கு நான் திருப்பி சொல்றேன், இது வெற்று நாடகங்க. இவர்கள் இருவருமே வெற்று நாடகம். இவர்கள் நான் திருப்பியும் சொல்றேன், பாஜக திமுகவின் பின்னாடி நின்று கொண்டு இதை இயக்கி கொண்டிருக்கு. இதுவரை நீங்க அதிமுக இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு பிஜேபி இங்க வந்து வளர்ச்சி பெறவும் இல்லை, வளரவும் இல்லை.
திமுக பண்றது வெற்று நாடகம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி சார்பில் இப்ப இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல என்ன ஏதாவது போராட்டம் ஏதாவது பண்றதா முடிவு பண்ணிருக்கீங்களா?
நாங்கள் தான் கடுமையா எதிர்க்கலமே.
எதுவுமே இல்ல.
முதல் அறிக்கையே அண்ணனோட தானே வந்திருக்கு.
இல்ல, திமுக போராட்டம் பண்றதை நீங்க நாடகம்னு சொல்றீங்க.
இல்ல போற நான் என்ன சொல்றேன், ஒரு இல்ல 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 ஆளுங்கட்சி இன்றுதான் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க, ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறாங்க.
அப்போ நீங்க ஏதாவது போராட்டம் பண்ணீங்களான்னா நாங்க அறிக்கை கொடுத்தோம் அப்படின்றது எந்த வகையில சரியா இருக்கும்?
நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி அதை தொடர்ச்சியாக செய்யும், அதுல மாற்று கருத்து இல்லை. முதல் நீங்க இப்படி யோசிச்சிங்களேன், நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்து பேரை கூட சொல்ல மாட்டாரு. கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிருச்சு. இன்னைக்கு 36 லட்சம் வாக்குகளை வாங்கி இன்னைக்கு வந்து ஈரோட்ல எந்த கட்சியும் எதிர்த்து நிற்கக்கூடிய நிலையில இல்லாதப்ப நாம் தமிழர் கட்சி திமுக எதிர்த்து போட்டிட்டு 25,000 வாக்குகளை பெற்றிருக்கு. அப்ப இந்த கட்சியை நீங்க வந்து ஒரு ஒரு ஒருமித்த கருத்தோட இந்த கட்சிகளுக்கு நீங்க அங்கீகாரம் கொடுத்தோ இல்ல கட்சியின் பேரை சொல்லியோ நீங்கள் அழைக்கணும்ல, வாங்க எல்லாரும் இது வந்து இந்த மண்ணுக்கு எதிரானது, இந்த மொழிக்கு எதிரானது, நாம் எல்லாம் ஒன்றிணைந்து இந்த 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 திட்டத்தை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லலாம்ல. உங்களுக்கு ஏன் வலிக்குது? ஆளுங்கட்சியாக நீங்க இருந்து கொண்டு எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு நீங்கள் போகக்கூடிய இடத்துல ஏன் நீங்க இல்ல? உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கு. உங்களுக்கு யாரெல்லாம் தலையாட்டுவாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு வந்து அடிவரிகளா இருப்பாங்களோ, யாரெல்லாம் நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்வாங்களோ அவர்களை ஒரு கூட்டணியாக வைத்துக் கொண்டு மக்களை நீங்க மடமாற்றி ஏமாற்றுறீங்கிறத எங்களோட பார்வை.
இப்ப திமுக ஒருவேளை அனைத்து கட்சி போராட்டம் அந்த மாதிரி எல்லாம் அழைப்பு கொடுத்தா நாம் தமிழர் கட்சி போவாங்க.
உறுதியாக வரும். இந்த மாதிரி செயல்களுக்கு நாம் தமிழர் கட்சி என்றுமே ஒன்றிணைந்து நிற்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. எத்தனையோ அனைத்து கட்சி கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அம்மா ஜெயலலிதா அவர்கள் கூட அழைத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியை. நாங்கள் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்றதுக்கே இன்னைக்கு கூசுதே அவருக்கு. எங்கள் கட்சியில் இருந்த உறுப்பினர்களும் சொல்லி கூட சேர்க்கிறாரு, உட்கார்ந்து அவர்களோட கை கொடுத்து அவர்களை அரவணைச்சு வாங்கன்னு சொல்றாரு. ஆனா பேர் சொல்ல மாட்டாரு, அண்ணன் அவர்கள் பேர் சொல்ல மாட்டாருன்னா அவர்கள் எந்த அளவுக்கு மூகமாக இந்த இந்த அரசியல் தீண்டாமையை கடைபிடிக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை வச்சிருந்த இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, seeman அவர்களுடைய வாக்குறுதியிலேயே வந்து இந்த மும்மொழி கொள்கை தான் இருந்தது. அந்த முதல்ல வந்து தமிழ் பயிற்று மொழியா இருக்கணும், அதுக்கு பிறகு ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்கப்படும், மூன்றாவதா வந்து ஏதாவது ஒரு மொழி வந்து கூடுதலாக கற்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த வாக்குறுதியில கொடுத்திருக்காங்க. இதே தானே மும்மொழி கொள்கையும் சொல்லுது. அவரே அதை ஒத்துக்கிட்டு இப்போ அதற்கு எதிராக வந்து நாடகம் ஆடுறாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருந்தாரு.
இல்ல இல்ல இல்ல, நன்கு புரிஞ்சுக்கணும். இதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல நிறைய சிக்கல்கள் இருக்கு. நீங்க அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நீங்கள் எடுத்து படித்தீங்கன்னாவே தெரியும், அவங்க எந்தெந்த இடத்துலலாம் மறைமுகமாக இந்தி என்று சொல்லி சமஸ்கிருதத்தை உள்ள திணிக்க பார்க்குறாங்கிறது அதில் ரொம்ப ஆழமாக நீங்கள் படித்து பார்க்கும்போது தெரியும். சமஸ்கிருதத்தை தான் அவர்கள் முன்னிறுத்துறாங்க. அதை வைத்து நாங்கள் என்ன சொல்றோம், நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். எந்த இனத்துக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து தெலுங்கா இருக்கட்டும், இல்லை கன்னடமா இருக்கட்டும், இல்லை வங்காளமா இருக்கட்டும், இல்லை பஞ்சாபி இருக்கட்டும், அவர்களின் தாய்மொழி கட்டாய கல்வின்றோம் நாங்கள். எங்களுக்கானது மட்டும் தெரியல இந்த வரைவு என்பது அவர்களின் தாய்மொழி, எங்கள் தாய்மொழி அது கட்டாய மொழி, தமிழ் கட்டாய மொழியாக்கப்படும். இரண்டாவதாக பரவலாக நீங்கள் வந்து ஆங்கிலம் எல்லா இடத்துலையும் இருக்கிறதால ஆங்கிலத்தை நீங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தாதால, இல்லை நீங்கள் இந்த நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி ஆங்கிலம் ஒரு தவிர்க்க முடியாத அத்தியாவசியமான நீங்கள் அதையும் கட்டாயமாக்கணும்னு நாங்கள் சொல்றோம்.
அத்தியாவசியமான மொழியா இருக்கு.
ஆனால் மூன்றாவதாக ஒரு மொழியை எந்த மொழியை வேணாலும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் தான் நாங்கள் சொல்றோம். அதுக்கு எந்த தடையும் கிடையாது. நீங்கள் எந்த மொழி வேணாலும் கற்று. ஆனால் இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இந்த மொழி என்பது ஒரு அறிவே கிடையாது. அது நீங்க எப்ப வேணாலும் கத்துக்கலாம், எங்க வேணாலும் நீங்க எப்ப வேணாலும் பேசிக்கலாம். இப்ப நான்லாம் வந்து படிக்கும் போது வந்து எங்களுக்கு ஹிந்தியெல்லாம் கிடையாது. ஆனால் எனக்கு வேணும் என்றால் நான் வெளியில போய் கத்துக்கலாம். ஒரு டியூஷன் சென்டர் இருக்கும், அங்க யாரும் போய் நம்ம வேணாம்னு சொல்ல போறல. பிரெஞ்சு கத்துக்க போறா, நீ மலையாளம் கத்துக்கலாம், நீ வந்து ஜாப்பனீஸ் கத்துக்கலாம், அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நீங்கள் இதை கட்டாயமாக திணிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மொத்த ஒரு செக்டார்ல ஒரு பாதி பேர் வந்து நீங்க வந்து 10ஆம் வகுப்பே தாண்ட மாட்டான்.
இல்ல, இப்ப என்னுடைய புரிதலுக்காக நான் கேட்கிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த அந்த வரைவுல இருந்தக்கூடிய அந்த மூணாவது ஸ்டேட்மெண்ட் தான் அது. ஒரு மாற்று மொழி கத்துக்கலாம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் சொன்னதுக்கும் இப்ப புதிய கல்விக் கொள்கையின் கீழே இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது ஆப்ஷன் அவங்களும் ஹிந்தின்னு சொல்லலை, ஏதோ ஒரு மொழி மூன்றாவது மொழி கத்துக்கலாம் அப்படின்னு தான் அவங்களும் சொல்றாங்க. இது ரெண்டுக்கும் எங்க வேறுபாடு இருக்கு?
இல்ல அவங்க வந்து இதை வந்து உறுதியான நிலைப்பாடாக அவர் சொல்லலை. முதல்ல வந்து கட்டாயம் ஹிந்தின்னாங்க. 2020 வந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில NEPல அப்படிதான் இருந்தது.
அவங்களுடைய அறிக்கை
இப்ப அப்படி கிடையாதுன்னு சொல்றாங்க. 2024 நாங்க கொண்டு வந்த மாற்றத்தின் பின்பு அது கிடையாது, நீங்கள் அது மூன்றாவதாக எது வேணாலும் அது உறுதிப்பாட
இல்ல, அந்த கமிட்டி வந்து சப்மிட் பண்ணப்போ 2019 அந்த கமிட்டி வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும்போது ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு சப்மிட் பண்ணிருக்காங்க.
2020 இருந்தது.
ஆமா, ஆனா அதுக்கு பிறகு பிரதமர் அவர்கள் மாத்திட்டாங்க.
பிரதமர் அவர்கள்
அப்போ மாத்தின பிறகு இப்போ ஹிந்தி கிடையாது அப்படின்னு தான் பாஜகவினரும் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியும் அதுதானே சொல்லியிருக்கீங்கன்னு கேக்குறேன்.
நான் இன்னும் 2024 அப்டேட்டட் வேர்ஷன் வந்து நான் நெட்லையும் பார்த்தேன், எங்கேயும் பார்த்தேன், இன்னும் கிடைக்கல. ஒருவேளை அப்படி அவங்க மாத்திருக்காங்க, அதுதான் சரியான இதா கஸ்தூரி ரங்கன் ஐயா, கஸ்தூரி ரங்கன் கமிட்டி வச்சு அதை கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம அதை பரிசீலிக்க வேண்டியது, பார்க்க வேண்டியது. ஆனால் உறுதியாக இவர்கள் திருப்பி நான் சொல்றேன், ஹிந்தி என்பதை திணிக்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி செல்வாங்களே, அதை மாற்றுவதற்கு தான் முயற்சி செல்வாங்களே, கட்டாயப்படுத்த. நான் என்ன சொல்றேன், கட்டாயம் இல்லைல்ல, அப்ப ஏன் இவ்வளவு நீங்கள் வந்து பதட்டப்படுறீங்க, இவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி நீங்க கொண்டு வர்றீங்க? நீங்கள் அந்த அந்த மாநிலம் எதை வேணாலும் முடிவு செய்து கொட்டும் அப்படின்னு சொல்லலாம்ல. இப்ப அதை தாண்டி இன்னொரு சிக்கல் இருக்குல்ல. நாளைக்கு வந்து இப்ப எனக்கு நான் வந்து மலையாளம் கத்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு விருப்பம் இருக்கு. நீங்கள் எந்த மாதிரியான இப்போ ஒரு 10 பேர் மலையாளம் கத்துக்கிறாங்கன்னா அதுக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணோம், வாத்தியார்கள் ரெடி பண்ணோம். அப்ப இன்னொருத்த வந்து எனக்கு மலையாளம் வேணாம் கன்னடம் வேணாம்னு சொல்லுவான். இதெல்லாம் சிக்கல்கள் இருக்கு இல்லையா?
நடைமுறை சிக்கல் நிறைய இருக்கு.
நடைமுறை சிக்கல்களும் நிறைய இருக்கு.
ஆமா,
நீங்க அதை தான் நான் சொல்றேன், நீங்க என்ன மொழியை வேணாலும் கத்துக்கோ, அதை நீங்கள் வந்து அந்த மொழியை நீங்கள் வந்து கட்டாயமா ஆக்குனீங்க அப்படின்னா நாளைக்கு என்ன ஆகும்னா, நான் எல்லா பாடங்களிலும் தேர்வாயிருப்பேன், ஆங்கிலம் மட்டும் நான் ஃபெயில் ஆயிருப்பேன். இல்ல நான் வந்து ஆங்கிலம் மட்டுமே நீங்க கட்டாயம் சொன்னதுனாலே பல பேர் 10வது தாண்டி வரலைங்க. பல பேர் வந்து அவனோட வாழ்க்கை கல்வி இதே மாறி போயிருச்சு. ஸோ அந்த மொழியை வந்து நீங்க கட்டாயமாக்காதீங்க. ரொம்ப நீங்க உங்களோட தாய்மொழியே கட்டாயம்ங்கிறது மாற்று கருத்து இல்லை, அது கட்டாயம் நீங்க படித்தே ஆகணும். அது இல்லை என்றால் உங்கள் இனம் அழிந்து போகும். மொழியை நீங்க காக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க, அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு மாற்று மொழியை நீங்க பண்ணும்போது அதை நீங்கள் இதுதான் படிக்கணும், இதை தவிர நீங்க எப்போ வேணாலும் நீங்க போய் கத்துக்கலாம். ஆங்கிலம் தெரியாதன்னு என்று வேணாலும் போய் நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு தெரிஞ்சு நினைச்சிட்டானா அவன் போய் கத்துக்க போறான். இந்த மண்ணில் வாழும்போது நீங்கள் இந்த தாய்மொழியை கற்றுக்கொள்றதுல உறுதியா இருக்கணுமே தவிர எங்களோட கொள்கை அதுதான். நீங்கள் அதை தாண்டி நீங்கள் ஒட்டுமொத்தமாக one nation one language one culture இப்படி கொண்டு வர்றீங்களா, இது எதை நோக்கி போகுது? இந்த வார்த்தை எங்கேருந்து வந்தது? இவங்க எதற்காக அந்த வார்த்தையை சொன்னாங்க? அப்ப ஐயப்பாடு வருது இல்ல? அப்போ ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ் போது அந்த ஒன் லாங்குவேஜ்ல நீ ஹிந்தியை தானே திணிக்க பாக்குற, அதுல இருந்து நீ வேறுபடுறியா? அதுல இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? எங்காவது நீங்க இந்த இடத்துல ஆமா நீங்க விருப்பப்பட்டா படிக்கலாம். அப்ப அந்த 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 கருத்துக்கு என்ன பதில் சொல்றாங்க அவங்க? இதுல இருந்து மாறுபடுறாங்களா? இது வேண்டாம், ஒன் நேஷன் நடக்காது. இப்ப நீங்க ஒட்டுமொத்தமாக இந்த இந்திய நிலப்பரப்பில் எல்லாத்துலயும் ஒரே கலாச்சாரத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரே தேர்தல் முறையை கொண்டு வர்றீங்க, ஒரே நாள்ல தேர்தல் நடக்கணும்னு சொல்றீங்க. இதெல்லாம் அதை நோக்கி தானே போகுது. அதனாலதான் எங்களுக்கு இவர்கள் மேற் கொல்லைப்புறமுறாக நாளைக்கு ஆமான்னு சொன்னதுக்கப்புறம் இதை கொண்டு வந்து திணிப்பாங்க. அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல, சென்ட்ரல் போர்டு நடத்தக்கூடிய பள்ளிகள்ல இதை கட்டாயமாக்குவாங்க. அதுக்கப்புறம் மெல்ல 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 இதை வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக கொண்டு வரப்படுவார்கள். இன்று நீங்கள் ஆமாம் என்று சொன்னால் அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஒரு இன்னொரு சரத்தை சேர்த்து இதுதான் இருக்கு, இதை தான் நீங்க படிச்சாகணும். எங்கள்கிட்ட இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள்கிட்ட ஹிந்திக்கு தான் டீச்சர்லாம் இருக்காங்க, எங்கள்ட்ட மித்த மொழிக்கெல்லாம் டீச்சர் இல்லை, நாங்க என்ன பண்ண முடியும்? இப்படி நீங்க ஒரு இதை கொண்டு வர மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? இந்த ஐயப்பாடு தான் எங்களுக்கு இருக்கு. இதை உறுதியாக அவங்க செய்வாங்கிறதுல எங்களுக்கு, ஏன்னா வரலாறு அப்படிதான் இருக்கு. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்துட்டு இவர்கள் மூலமாவே அது செய்வார்னா எங்களுக்கு திமுக மேலேயும் எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்றோம்.
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிமா.